இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஈவினிங் டைம் snacks recipe எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. ஒரு 3 இன்க்ரீடியன்ட் இருந்தால் போதும். பசங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே நீங்கள் சட்டுன்னு இந்த ஸ்நாக்ஸை செஞ்சு முடிச்சிடலாம். செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஒரு easy ஆன recipe. இதை நீங்கள் வெறுமாவும் சாப்பிடலாம், அப்படி இல்லைன்னா சாக்லேட் சிரப்போட தொட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு பேர் பார்த்திங்கன்னா சுர்ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த churros பண்ணுறதுக்கு நம்ம மாவு கலந்துக்க போகிறோங்க. அதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அதாவது 250 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை தண்ணி காயறதுக்கு முன்னாடியே இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். வெள்ளை சர்க்கரை இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லை வந்து உங்கள்கிட்ட ப்ரௌன் சுகர் இருந்துச்சுன்னா ப்ரௌன் சுகர் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். அடுத்ததாக ரூம் டெம்பரேச்சரில் உள்ள வெண்ணெய் ஒரு 2லேருந்து 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் இந்த தண்ணி சூடாகி வரட்டும். இப்போ இந்த தண்ணி லைட்டாக சூடான உடனேயே ஒரு விஸ்கு வச்சு கலந்து விட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கிற சர்க்கரை வெண்ணெய் எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துடும். தண்ணி வந்து லைட்டாக கொதிக்கணுங்க. இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கிற சமயத்தில் தான் நம்ம மாவு சேர்த்துக்க போகிறோம். மாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கோதுமை மாவு ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் மைதா மாவு ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கோதுமை மாவில் தாங்க சேர்த்துருக்கிறேன். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பேசிக்காக பார்த்தீங்கன்னா இந்த recipe மைதா மாவில் தான் செய்வாங்க. இப்போ வந்து நல்லா மாவு ஒன்று சேர கலந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பேனில் இருக்கிற ஸ்கூட்டுக்கே நல்லா கலந்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா சாஃப்டாக கலந்து வந்துருச்சு பாருங்கள், கட்டியே இல்லாமல். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நீங்கள் பாத்திரத்திலே வைக்காமல் ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. பாத்திரத்திலே வச்சுருந்தோம் அப்படின்னா அது கட்டிப்பட்டு போயிடும். அதனால தான் மாவு பாருங்கள் கையில் ஒட்டாமல் ஒரே மாதிரி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் நம்மளால் வந்து பிசைய முடியாது. நல்லா இந்த மாதிரி 2-3 தடவை கரண்டியை வச்சு கலந்து விட்டு ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கப்புறமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த churros பண்ணுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து பைப்பிங் பேக் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அச்சில் பைப்பிங் பேக் எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட பைப்பிங் பேக் இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் பால் பாக்கெட்டோ இல்லை எண்ணெய் கவரோ இருக்கும் பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் கூட செய்யலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரியும் ட்ரை பண்ணியிருக்கிறேன் நான் ஒரு தடவை. இப்போ மாவு வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா அந்த பாக்கெட்டில் போட்டுக்கோங்க. ஏன்னா அது பாலித்தீன் பேக்லேயே சூடோட போட வேண்டாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமே சேர்த்துக்கோங்க.
இப்போ ஆறுனதுக்கப்புறம் சேர்த்த உடனேயே நம்ம டைரெக்டாக இதில் எண்ணெயில் பிழிஞ்சு விடுவாங்க. இது பாலித்தீன் கவருங்கிறதுனால நான் டைரெக்டாக பிழிய மாட்டேங்க. இந்த மாதிரி தட்டில் நம்ம எந்த சைஸில் எந்த லென்த்துக்கு வேணுமோ அதில் வந்து நம்ம நீள நீளமாக இதுலேயே நம்ம நறுக்கிட்டு அப்புறமா எண்ணெயில் பொரிச்சுக்கலாம். டைரெக்டாக பொரிக்க வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பிழியறதுக்கும் ஈஸியாக தான் இருக்கும், ரொம்ப வந்து ஹார்டாக இருக்காது. சுரோஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லாங்காக இருக்கணும், சின்னதாக இருக்கிறத விட. குட்டி பசங்களுக்குன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக நீங்கள் நறுக்கிக்கோங்க. இப்போ இந்த churros பொரிக்கிறதுக்காக எண்ணெயை காய வச்சுருக்கேங்க. எண்ணெயை பொறுத்த வரைக்கும் ஒரு மீடியம் தீயிலே தான் காய்ச்சணும், ரொம்ப புகை வர சூட்டுக்கு காய வைக்கவும் கூடாது. இப்போ எண்ணெய் ஓரளவு காஞ்சதுக்கு அப்புறமா செஞ்சு வச்ச churros இந்த மாதிரி நறுக்கி இருக்கிறேன். இதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக ஒரே பேட்சாக நீங்கள் வந்து பொரிச்சிட வேண்டாம். இப்போ இது வேக வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் தாங்க வேக வைக்கணும். ஃபஸ்ட்டு வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டிங்கன்னா ஒட்டி விட்ட மாதிரி இருக்கும். லைட்டாக வெந்ததுக்கப்புறம் எடுத்து விட்டிங்கன்னா தனித்தனியாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே பொரிச்சிருந்தேன். நல்லா ஓரளவு சலசலப்பெல்லாம் அடங்கி நல்லா செவந்து வந்திருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்பவும் செவக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த டைம் எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சு வச்சதுக்கு இவ்வளோ தான் நமக்கு கிடச்சிருக்குது. இப்போ இதுக்கு வந்து மேலே நம்ம ஒரு பொடி தூவுறதுக்கு ரெடி பண்ணிக்கணும், அதை பண்ணிக்கலாம். அதை மேலே வந்து நம்ம பொடி பண்ணுறதுக்காக என்கிட்ட வந்து பொடிச்ச சர்க்கரையாக கொஞ்சம் இருக்குங்க. அதனால ஒரு 3லேருந்து 3.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ரொம்பவும் நைஸாக பொடிச்சிட வேண்டாம், லைட்டாக வந்து குருணை குருணையாக இருக்கணும். இப்போ இதில் வந்து பட்டையை பொடிச்சு சேர்த்துருக்கிறேன். இதை வந்து சினமன் பவுடர்னு சொல்லுவாங்க. கடையில் உங்களுக்கு ரெடிமேடாக கிடைக்கும். அப்படின்னா வீட்டில் இருக்கிற பட்டையை வந்து மிக்சியில் போட்டு பொடிச்சிட்டு நைஸாக அந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க. இது சலிச்ச பொடியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் சேர்த்தா போதும். இப்போ இந்த சர்க்கரையும் அந்த பட்டை பொடியும், அதாவது சினமான் பவுடரையும் மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு மேலே தூர பொடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பொரிச்ச churros வந்து கொஞ்சம் சூடாக இருக்கிறப்பே இந்த சர்க்கரையை போட்டு நம்ம தூவி கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா உங்களுக்கு ஒட்டிக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டு பரட்டிக்கலாம். தட்டில் இருக்கிறதுனால போட்டு பரட்ட முடியலங்க, அதனால் பவுலில் போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சூடாக சாப்பிட்றதுக்கும் சரி, ஆறி போனதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கும் நல்லா க்ரன்ச்சியாக மைல்டு ஸ்வீட்டோட அந்த பட்டை வாசத்தோட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த சுரோஸை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.